முதல்வர் mkstalin ungaliloruvan நிகழ்ச்சியின் வழியாக பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையிலான காணொலியை தனது எக்ஸ் தள பக்கத்தில் இன்று வெளியிட்டார். தலைவர், முதல்வர் வரிசையில் தற்போது அப்பா என்று அழைக்கப்படுவது, மத்திய நிதிநிலை அறிக்கையால் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த நன்மை, பெண் கல்விக்கான திட்டங்களால் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள், கூட்டணி கட்சிகளுடனான முரண்கள், தில்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் பற்றிய எடப்பாடி பழனிசாமியின் விமர்சனம், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் உள்பட பல்வேறு கேள்விகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் பதிலளித்துள்ளார். சமூக ஊடகங்களை பார்ப்பதுண்டா என்ற கேள்விக்கு பதிலளித்த முதல்வர் ஸ்டாலின், ஓய்வு நேரங்களில் சமூக ஊடகங்களை பார்ப்பதுண்டு, செய்திகளை விட மக்களின் கருத்துகள் என்ன என்பதை பார்ப்பேன். யாராவது கோரிக்கை வைத்திருந்தால் அது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் அதை சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைப்பேன் என்று முதல்வர் பதிலளித்திருக்கிறார். முதல்வர் வெளியிட்ட இந்த காணொலியை பகிர்ந்த இயக்குனர் பா. இரஞ்சித், தலித் மக்கள் மீது வன்முறை சம்பவங்கள் நிகழ்வதை ஒப்புக்கொள்ள முடியுமா என்று முதல்வர் ஸ்டாலின் கணக்கை குறிப்பிட்டு கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்புடைய பதிவில் பா. இரஞ்சித் குறிப்பிடுகையில், தமிழ்நாட்டில் மிக கொடுமையான சாதிய ரீதியிலான வன்கொடுமைகள் தங்கு தடையின்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடந்த சில தினங்களில் மட்டும் பல வன்முறை சம்பவங்கள் தலித் மக்களின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இதை தடுக்க அல்லது குறைந்தபட்சம் இப்படி நடந்து கொண்டு இருக்கிறது என்பதையாவது ஒப்புக்கொள்வீர்களா? தங்களின் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருக்கும் தனித்தொகுதி எம்எல்ஏக்கள் எம்பிக்களுக்கும் இதைவிட வேறு முக்கியமான பணிகள் இருப்பதால் நாங்கள் வேண்டுமானால் சமீப காலங்களில் தலித்துகள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்கொடுமைகள் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்கிறோம். நன்றி என்று பா. இரஞ்சித் பதிவிட்டுள்ளார்.